வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்கள், நாம் இன்றைக்கி பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 5,50,000 தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இபி சர்வீஸ், கரண்ட்டு, அது போக பார்த்திங்கன்னா போரு, கிணறு இது மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. எம்டி லேண்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 185 அடி ரோடு ஃபேஸ், தார் ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இல்லை சிலிண்டர் கம்பெனி வைக்கிறதுக்கு, நர்சரி, இல்லாட்டி அந்த இரும்பு கடை, பழைய இரும்பு கடை அது மாதிரிலாம் போடுறதுக்கெலாம் கூட இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ் ஆகுங்க. ஒரு கரிசல் மண் பூமி தாங்க. தார் ரோட்டு மேலேயே தான் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் 5,50,000 தான் சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குதுங்க. 2.5 ஏக்கருக்கு ஒரு 2 சென்ட் எச்சியாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5,50,000. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க. விளாத்திக்குளம் தாலுக்காவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. அது அங்கே பார்த்தீங்கன்னா சிவஞானபுரம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் வருதுங்க. உங்களுக்கு இபி சர்வீஸில் எடுக்கணுன்னாலும் பக்கத்துலேயே இருக்குது, ரோட்டு மேலேயே. அதனால் நீங்கள் இபி சர்வீஸ் எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாம். இந்த இடத்துல கிணறோ போர் இது மாதிரிலாம் எந்த ஒரு ஃபெசிலிட்டி இல்லை. ஒரு எம்டி லேண்டு தாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குது. 5,50,000 சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சத்துக்கெலாம் கூட போட்டிருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா கூட மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. டெய்லி இது மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸில் போட்டுகிட்டே இருக்கோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.